ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்து கருணா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா அன்னைக்கு யாருமே சாப்பிடாம போயிடுறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோன்னா கடைசியாக நம்ம இந்து வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு கிச்சன்லேருந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து கிருபாவும் திவாகரும் வந்துடுறாங்க. பாத்தியா என்ன கொழுப்பு இருந்தா அவ இப்படி தின்னுட்டு இருப்பா அப்படின்னு போதும், ஆமா அண்ணா அப்படின்னுட்டு உடனே அந்த இடத்துல நம்ம கிருபா அவங்க ஒய்ஃபை வந்து கூப்பிடுறாங்க. ஏய் இங்க என்னடி நடக்குது? ஐயோ எனக்கு இது ஒன்றும் தெரியாதுங்க, இந்து என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கிருபாவோட ஒய்ஃப் வந்து சத்தம் போடுறாங்க. என்னாச்சுக்கா, ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னு போதும், இங்க பாரு வீட்டில் இருக்கிற யாருமே சாப்பிட இல்லை இந்து, நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க. இல்லக்கா சாப்பாடு வேஸ்ட் ஆயிடும் இல்லையா, அதனால தான் கொஞ்சம் ஒன்று சாப்பிட்டேன் அப்படின்னு போதும், அதெல்லாம் இப்படியா பண்ணிட்டு இருப்பேன், இங்க பாரு இந்த வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியல, முக்கியமா ஆம்பளைங்க சாப்பிடாம போயிருக்காங்க, அவங்க சாப்பிடாம போனப்போ சாப்பிடாம விடுறதை விட்டுட்டு நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு இருக்க, போய் கையை கழுவு அப்படின்னதும் இது வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே போய் கையை கழுவிக்கிறாங்க. இதை பார்த்து ஜெயந்தியும் அவங்க பொண்ணு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கிருபா வந்து அவங்க ஒய்ஃப் கிட்டே இங்க பாரு இந்த வீட்டில் இந்த மாதிரி நடக்கிறது இதான் கடைசி முதலா இருக்கணும், இன்னொரு வாட்டி இவ இப்படி பண்ணிட்டு இருந்தா அவளை நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், நீ தான் பலியாகோ, புரியுதா அப்படின்னதும், இல்லைங்க இனி இந்த மாதிரி தப்பு நடக்காது, ஆமா வெளியில போனீங்க சாப்பிட்டீங்களா அப்படின்னு போதும், ஆ அதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிருபா பாட்டுக்கு உள்ள போயிடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம கிருபாவோட ஒய்ஃப் வந்து இங்க பாருமா தாயே, நீ வந்ததுல இருந்து அடுத்தடுத்த பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கு, உன்னால நான் தான் அவர் கையால அடி வாங்கிட்டு இருக்கேன், இனியாச்சும் தயவு பண்ணி நான் அடி வாங்க கூடாதுன்னு நினைச்சேன்னா பொறுப்பா நடந்துக்கோ, புரியுதா? இந்த வீட்டு பழக்க வழக்கங்களை ஜெயந்தி கிட்டேயாவது கேட்டு தெரிஞ்சுக்கோ, இல்லையா எங்கிட்டையாவது கேளு, புரியுதா அப்படின்னதும் சரிங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்து வந்து கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து நம்ம ஜெயந்தி வராங்க. உடனே ஜெயந்தி வந்து நேரா நம்ம இந்துவோட கையை பிடிச்சி, இங்க பாருமா இந்து, இந்த வீட்டில் நடக்கிற கொடுமைகள்லாம் பார்த்து உனக்கு வெறுப்பா இருக்கும், அதெல்லாம் என்னால புரிஞ்சிக்க முடியுது, இந்த அக்காவும் ஏன்டா இப்படி கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள போல மாறிட்டு வராங்களோ எனக்குன்னா தெரியல, அவங்க பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காதம்மா, போக போக எல்லாம் பழகிடும் அப்படின்னதும் பரவாயில்லக்கா, இங்க பாரு சாப்பிட்டு தான் அப்படியே வச்சுட்டு போறேன், வேணும்னா உன் வீட் நீ அந்த கார் செட்டில் எடுத்துக்கொண்டு சாப்பிடு அப்படின்னு போதும், இல்லக்கா இருக்கட்டும் பரவாயில்ல பசி போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த பாட்டுக்கு போகிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம சித்ரா வந்து, சித்தி ஒன்று தெரியுமா, ஆளுக்காளா இந்து அக்காவை திட்டிட்டு இருக்கீங்க, சொல்ல போனால் காலையில் சாப்பாட்டில் முடி விழுந்துச்சு இல்லையா, அது ஒன்றும் இந்து அக்காவால் விளையில, நான் தான் முடிய வாரினேன், அதுக்குள்ளே முடி விழுந்துருச்சு சித்தி, பாவம் எல்லாரும் சேர்ந்து இந்து அக்காவுக்கு திட்டிட்டாங்க அப்படின்னு போதும் ஜெயந்தி வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ நானும் புரியாமல் நானும் கடந்து திட்டிட்டேனே, என்ன நினைச்சாலும் தெரியலையே இந்து அப்படின்னு போதும், ஆமா சித்தி இந்த விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு தான் பயத்தில் சொல்லாமலே விட்டுட்டேன். என்ன சித்ரா, சொல்லப்போனால் இந்த வீட்டில் இந்துவால் வர பிரச்சனையை விட உன்னால தான் இந்து எல்லாருக்கும் சேர்த்தே பிரச்சனை வருது, இனியாச்சும் கொஞ்சம் பொறுப்பாக நடந்துக்கோ புரியுதா அப்படின்னுட்டு ஜெயந்தி அங்கேருந்து போனதும் சித்ரா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. சே நம்மளால இந்து அக்கா பேச்சு வாங்கிட்டாங்களே அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ஜெயந்தி வந்து கிருபா ஒய்ஃப் கிட்ட இங்கே பாருக்கா, வாய்க்கு வந்தபடி எல்லாரும் திட்டுனீங்க, ஆனால் உங்கள் பொண்ணு தான் முடிய சாப்பாட்டில் போட்டிருக்கா, அவளே அவளோட வாயால் சொன்னா அப்படின்னதும் என்ன ஜெயந்தி சொல்கிறா, ஆமாக்கா பாவம் இந்த பொறுப்பான புள்ள, அவ எவ்வளோ அழகா சமைச்சு எல்லாருக்கும் பரிமாறுறா, அவளை போய் கவனக்குறைவுன்னு நம்ம திட்டிட்டோமே அப்படின்னு போதும் உடனே கிருபா ஒய்ஃபு அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து அவங்க டி தயாளன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. ஐயா இந்த வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்கு, ஆம்பளைங்களை புரிஞ்சிக்கவே முடியல, எதுக்காக இப்படி பொம்பளைங்களை அடிமைப்படுத்துறாங்க அப்படின்னு போதும் உடனே அந்த இடத்துல இங்க பாருங்க, இங்க பாருமா, அவங்க இப்படியே ஆரம்பத்துல இருந்தே இல்லை, இடையில தான் மாறிட்டாங்க அப்படின்னு போதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயா என்ன சொல்றீங்க, இடையில மாறிட்டாங்களா? ஆமாமா இந்து அப்படின்னுட்டு சின்னதா ஒரு ஃபிளாஷ்பேக் போறாங்க. நம்ம கிருபாவுக்கு வந்து ஒரு பொண்ணு பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த பொண்ணுக்கும் நம்ம கிருபாவை வந்து பிடிச்சி போயிருக்கும். ரெண்டு பேருமே வந்து விரும்ப ஆரம்பிக்கிறாங்க ரொம்ப நெருக்கமா. ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா அந்த பொண்ணு கிருபாவுக்கு தெரியாம வேறொரு பையன் கூட தொடர்புல இருக்காங்க. ஸோ இது தெரிஞ்சு கிருபா என்ன பண்றாங்கன்னா கோபத்துல அந்த பையனே வந்து அந்த இடத்துல கதையை முடிச்சிடுறாங்க. இதனால தன்னை ஒரு பொண்ணு ஏமாத்திட்டாலேங்கிற ஒரு வெறுப்புணர்ச்சி கிருபா மனசுலையும் திவாகர் மனசுலையும் வருது. பொண்ணுங்க என்னாலே வந்து கெட்டவங்கங்கிற மாதிரியே அவங்க மனசுல ஆழமா பதியுது. அதே மாதிரி எப்பவுமே பொண்ணுங்க ஆம்பளைக்கு கீழே தான் இருக்கணும், இல்லைன்னா இப்படித்தான் அடுத்தவ புருஷன் கூடையும் அடுத்தவங்க கூடையும் ஏமாத்திட்டு ஓடுவாளுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே அவங்க ரெண்டு பேரும் மாற ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த விஷயத்த தீதாளன் நம்ம இந்து கிட்ட சொன்னதும் இந்து வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்கய்யா சொல்றீங்க, ஒரு வகையில அவரை பண்ணது நியாயமாவே இருக்கட்டும், அதுக்காக இப்படி ஒருத்தங்க கதையை முடிக்கிற அளவுக்கா போவாங்க? சரி அது ஒரு நியாயமா இருந்தாலும் எல்லா பொம்பளைங்களும் ஒரே மாதிரி ஆக மாட்டாங்க இல்லையா, அதுக்கு இதுக்கும் என்னங்கய்யா சம்மந்தம் அப்படின்னு போதும், அதாம்மா அரவாசி நான் கொடுத்த இடமும் கூட தான், நான் ஒழுங்கா இருந்திருக்கேன், இன்னைக்கு என் பசங்களும் ஒழுங்கா இருந்திருப்பாங்க, நான் பண்ண பாவம் தான் இன்னைக்கு என் பசங்களையும் அதே வழியில கொண்டு செல்லுது, நான் பண்ண பாவத்தை உணர்ந்துட்டேன், ஆனா இவனுங்க எப்ப உணர போறானுங்கன்னு தான் எனக்கு தெரியலமா என்றோ, நீ இந்த வீட்டுக்கு வந்ததும் எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சுமா, கண்டிப்பா உன்னால எல்லாரையும் மாத்த முடியும்னு, ஆனா இந்த வீட்டுல நீயும் நிரந்தரமான மருமகளா இல்லாம போக போற, இன்னும் ஒரு கிழமையால உனக்கு தேவையான பணம் கிடைச்சதும் நீயும் போயிடுவ, அதை நினைச்சாதான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா இந்து அப்படின்னு சொல்லி தயாளன் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிறாங்க.
உடனே பார்த்தோம்னா நம்ம இந்து வந்து இங்கே பாருங்க ஐயா, உங்க கருணா ஒன்றும் என் கழுத்தில் வந்து ஆசைப்பட்டு தாலி கட்ட இல்லை, அவங்க அண்ணனுக்கு சொன்னாங்கங்கிற ஒரு காரணத்துக்காகத்தான் தாலி கட்டினாரு. அண்ணன் பேச்சு மீறக்கூடாதுன்னு இவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணவரை எதுக்காக தரையில் வச்சு சோறு போடுறாங்க? அப்படி கருணா வந்து என்ன பாவம் பண்ணாரு? சொல்லப்போனால் அவர் எவ்வளோ விசுவாசியாக இருக்காரு, அவங்க ரெண்டு பேருக்காகவும் தானே அடித்தடி அது தானே பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்டவரை எதுக்காக இப்படி கவனிச்சுக்கிறாங்க? அவங்க நடந்துக்கிற விதமும் கருணா அவங்க மேலே வச்சிருக்கிற விசுவாசத்துக்கும் ஒரு துளி சம்மந்தம் கூட இல்லாம இருக்கே அப்படின்னு சொல்லி இந்து வந்து கேட்டதும் உடனே அந்த இடத்துல தயாளன் இங்க பாருமா, கருணா வந்து வளர்த்த பையன், அவங்க அம்மா அப்பா சின்ன வயசுலயே அவனை விட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கை கொடுத்தது கிருபாதான். அதுக்கப்புறமா அடித்தடி அது இதுன்னு சொல்லி கொடுத்தான். சொல்ல போனா ஒரு கட்டத்துல ஒரு பிரச்சனை வந்தப்போ கிருபா உயிரை காப்பாத்துனதே கருணா தான். அந்த நன்றி கடனுக்காக கருணா அனாதையா இருக்கானே அப்படின்னு கிருபா கருணாவையே வளர்க்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு போதும் சரிங்க ஐயா, அதுக்காக இப்படி அடிமையாவா நடத்துவாங்க அப்படின்னதும் உடனே அந்த இடத்துல நம்ம தீத்தையாளன் வேற ஒரு உண்மையை இந்துக்கிட்ட இருந்து மறைக்கிறாங்க. ஏன்னா கண்டிப்பா இவங்க இருக்கிற சொத்து எல்லாம் அனைத்துமே வந்து நம்ம கருணாவோட சொத்தா தான் இருக்கும். ஏன்னா இந்த சொத்து கருணாவோடன்னு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும் அப்படின்னுட்டு எப்படியோ சொத்துக்கே சொந்தக்காரன் கருணா தான், இனி என்ன பண்றது, நம்ம கூடவே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிருபாவும் திவாகரும் அந்த இடத்துல முடிவெடுத்திருப்பாங்க. ஸோ இந்த உண்மையை வந்து தீத்தையாளன் வந்து நம்ம இந்துக்கிட்ட மறைப்பாங்க. என்னையா வேற ஏதாச்சும் உண்மைகள் இருக்கா? பல உண்மைகள் இருக்குமா? இங்க பாரு, நீ இந்த வீட்டோட நிரந்தரமான மருமகளா இருக்க போறீன்னா கண்டிப்பா எல்லா உண்மையும் நான் சொல்லுவாமா. அந்த கடவுள் நினைச்சு உன்னை நிரந்தரமா இந்த வீட்டுல வச்சான்னா கண்டிப்பா நான் எல்லா உண்மையும் சொல்றேன். அது வரைக்கும் இப்போ இதுவே போதும்மா, நீ போய் வேலையை பாரு அப்படின்னதும் இந்து வந்து ஃபீல் பண்ணி போய்க்கிறாங்க. கண்டிப்பா இதுக்கு பின்னாடி வேற ஏதோ ஒரு கதையும் இருக்கு அப்படின்னு இந்து வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ முடிச்சிருது. ஸோ கூடிய சீக்கிரமே இந்து கருணாவை புரிஞ்சுக்கணும். அப்போதான் ரெண்டு பேருக்கு இடையிலேயும் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். நம்ம இந்துவும் கருணாவை விட்டு பிரிஞ்சு போக.